என்னடா படிக்க சொன்னா கொசு கூட விளையாடினுக்கிற, கொசு பேட்டை எடுத்து கொசு அடிச்சுனுக்கிற, படிடா.
மா, எல்லா இடத்துலையும் தாம்மா கொசு இருக்குது. கொசு இருந்தால் எப்படிம்மா நிம்மதியாக படிக்க முடியும்? கொசு கடிச்சினே இருக்குமா. கொசு இல்லாத நாடாக இருந்தால் தானே சொல்லுமா.
உன்ன மாதிரியே நிறைய பேர் கொசுக்கடி வாங்கியிருப்பாங்க. கொசுக்கடி வாங்காத ஆளே இல்லை கூட சொல்லலாம். இந்த கொசுக்கடியால் பல பேரோட இரவு தூக்கம் கூட பறி போயிருக்கு. அந்த சமயத்துலலாம் நம்ம மனசுக்கு தோன்ற ஒரு எண்ணம், கொசுவே இல்லாத நாட்டுக்கு போயிட்டா எப்படி இருக்கும் அப்படி நினைக்கிற மாதிரி கொசுவே இல்லாத நாடு ஒன்று இருக்குது. அது தெரியுமா உனக்கு? வா, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதுதான் வடக்கு அட்லாண்டிக் பகுதியில் உள்ள ஐலாண்டு. இதுதான் உலகில் கொசுவே இல்லாத ஒரே நாடு. அந்த நாட்டில் மட்டும் ஏன் கொசுவே இல்லை? அதற்கான காரணம், பொதுவாக கொசுக்களினால் அனைத்து காலநிலைகளிலும் உயிர் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதிலும் குறிப்பாக குளிர்காலத்திலும் இவற்றால் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்ய முடியும் என்றாலும் ஐஸ்லாந்தில் மட்டும் இவற்றால் வாழ முடியவில்லை என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருந்தது. அதனை பற்றி ஆராய்ந்த போது பொதுவாக கொசுக்கள் தண்ணீரில் தான் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்கின்றன. அங்கு குளிர்காலம் முடிந்தவுடன் மீண்டும் நாற்பது நாட்களுக்குள் குளிர்காலம் தொடங்குமாம். இதன் விளைவாக உருகும் பனி நீராக மாறும். அது மீண்டும் பனியாக மாறுகிறது. அதில் கொசுக்கள் உற்பத்தியாக வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. இது குறித்து விஞ்ஞானிகள் ஐஸ்லாந்தின் நீர்நிலைகளில் உள்ள ரசாயனங்களின் விகிதம் கொசு இனப்பெருக்கத்திற்கு ஏற்றது அல்ல, கடுமையான குளிர்காலத்தாலும் ஆறுகள் ஓடாதாலும் கொசுக்கள் உற்பத்தி ஆகாது என தெரிவிக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.